நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to raja story. நான் உங்கள் raja. நமது raja ஸ்டோரியில இன்னைக்கு 153வது எபிசோடாக எங்க நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஈரோட்டிலிருந்து சரியா ஒரு 55 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு சின்ன கிராமத்தில் பெயிண்டிங் வேலைக்காக வந்து முருகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 23 வயது நிறைந்த ஒரு வாலிபர் வந்து 2022 அந்த காலகட்டங்கள்ல வந்து ஒரு வீட்டுக்கு வந்து பெயிண்டிங் வேலைக்கு போன இடத்துல அந்த வீட்டுக்குள்ளுக்கு வந்து அவருக்கு வந்து மிரள விடக்கூடிய ஒரு சில அமானுஷ்ய திகில் சம்பவங்கள் வந்து நடந்திருக்குதுங்க. அந்த சம்பவத்தை பத்தி தாங்க நாம வந்து இன்னைக்கு 153வது எபிசோடாக நமது சேனல்ல வந்து பார்க்க போறோம் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிருங்க. மேலும் நண்பர்களே, நீங்கள் ஹாரர், த்ரில்லிங், amanushyam இது போன்ற ghost ஸ்டோரிலாம் விரும்பி பார்ப்பீங்க கேட்பீங்க அப்படின்னா மறக்காம நமது raja ஸ்டோரியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. உங்கள் வாழ்விலும் இது போன்ற ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு வந்து ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பா நமது சேனல்ல அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அமானுஷ்யமான திகில் சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அமானுஷ்யமான திகில் சம்பவம் வந்து ஈரோட்டிலிருந்து சரியா ஒரு 55 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் உள்ள ஒரு வீட்டிற்கு வந்து பெயிண்டிங் வேலைக்காக வந்து முருகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாலிபர், 23 வயது மதிக்கத்தக்க வாலிபர் வந்து 2022 அந்த காலகட்டங்களில் வந்து பெயிண்டிங் நண்பர்களுடன் வந்து வேலைக்காக போன இடத்துல அந்த வீட்டுக்குள்ள வச்சு அவருக்கு வந்து ஒரு சில மிரள விடக்கூடிய அமானுஷ்ய திகில் சம்பவம் நடந்திருக்குதுங்க. அந்த சம்பவத்தை பத்தி தாங்க நாம வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, 3 நண்பர்கள் வந்து அங்க வேலைக்காக போறாங்க. சரியாக முருகன் அவருக்கு வந்து 20 கிலோமீட்டர் தொலைவுல அந்த கிராமம் இருக்குது. முருகன் ஊர்ல இருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவுல இவங்க என்ன பண்றாங்கன்னா, 3 நண்பர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வடிவேல் மற்றும் சதீஷ், முருகன் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 பேர் வந்து அங்க வேலைக்காக போறாங்க. இதுல வடிவேல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபருக்கு மட்டும் ஒரு 35 வயசு வரைக்கும் இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. மேற்கொண்டு வந்து இந்த முருகனுக்கும் சதீஷ் அவங்களுக்கும் வந்து அடுத்தடுத்த ஏஜ் தாங்க, 22 23 அப்படிங்கக்கூடிய வயசுல தாங்க வந்து இருந்து வராங்க. இவங்க 3 பேருமே அங்க வந்து வேலைக்கு போறாங்க. வேலைக்கு போன உடனே வந்து மேஸ்திரி தாங்க கொண்டு போய் அந்த வீட்டுல வேலைக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் பொருள் பெயிண்டிங் பொருள் வாங்கிட்டு வரேன்ப்பா, நீங்க கொஞ்ச நேரம் வந்து இதை ஒற்றை எடுத்து தூத்து ரெடி பண்ணி வைங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து போயிட்டாரு. இப்ப இந்த 3 பேருமே அங்க வேலை பார்க்கும் போது வந்து வடிவேலுக்கு வந்து உள்ள போன உடனே வந்து ஒரு அறிகுறி ஒண்ணு தெரிஞ்சிருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வடிவேலு அவங்க வந்து ஒரு ஆன்மீக ஒரு நபராக இருந்து வராருங்க. தீவிர சிவன் பக்தன், மேலும் வந்து கொஞ்சம் ஆன்மீகத்துல அதிக நாட்டம் உள்ளதுங்க அவருக்கு. அந்த ஒரு காரணத்தினால அந்த வீட்டுக்குள்ள போன உடனே என்ன ஒரு வித்தியாசமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி உள்ளுணர்வு அவருக்கு வந்து சொல்லியிருக்குது. இது ஒரு துஷ்டி வீடு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா பெரும்பாலும் வந்து ஒரு சில பெயிண்டர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி துஷ்டி வீடுகளை வந்து புறக்கணிச்சிருவாங்க. எல்லாரும் கிடையாது, ஒரு சில நபர்கள் வந்து துஷ்டி வீட்டுக்கு வந்து பெயிண்டிங் வேலைக்கு போக மாட்டாங்க. போனாலும் அங்க உள்ள பொருட்களை வந்து எதையுமே வந்து எடுத்து சாப்பிடவோ தண்ணி இன்னி குடிக்க இந்த மாதிரி வந்து எதையுமே வந்து தொட்டுக்கிட மாட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினால வந்து வடிவேலுக்கு வந்து உள்ள போனா கொஞ்ச நேரத்திலே வந்து புரிஞ்சுக்கிட்டாரு, இது ஏதோ ஒரு துஷ்டி வீடு அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கப்புறம் அவங்க எல்லாமே தூத்து ரெடி பண்ணி வச்சு பெயிண்டிங் வேலைக்கான எல்லா ஏற்பாடையும் செஞ்சு வச்சாச்சு. மேஸ்திரியும் வந்துட்டாரு. மேஸ்திரி வந்தோடனே பெயிண்ட் பொருளெல்லாம் கையில கொடுத்துட்டு இந்த மாதிரி வேலையை வேலையை பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லிட்டு அவர் கிளம்பும் போது வடிவேலு வந்து தனியா கூப்பிட்டு கேட்கிறாரு, என்னன்னா இது துஷ்டி வீடா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காருங்க. துஷ்டி வீடு அப்படின்னா இறப்பு வீடுங்க. அந்த இறப்பு வீடா அப்படின்னு கேட்கும்போது வந்து அந்த மேஸ்திரி வந்து ஆமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என்னன்னா இறப்பு வீட்டுக்கு என்னை போய் அனுப்பியிருக்கீங்க, நான் பெரும்பாலும் போக மாட்டோம்ல அப்படிங்கும்போது, அப்பா மொத்தத்திலே நம்ம 10 பேர் தான் இன்னைக்கு வேலைக்கு வாரோம், 3 சைட் இருக்குது, அதனால வந்து எனக்கு வேற வழி தெரியல, இன்னைக்கு ஒரு பொழுது நீ அட்ஜஸ்ட் பண்ணுப்பா, நாளைக்கு உன்னை நான் மாத்தி விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி என்ன சரி பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இவரும் வந்து முடிச்சிட்டாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேலை வந்து ஓரளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. அப்படி ஓடிக்கிட்டு இருக்கும்போது வடிவேலு இன்னொரு விஷயத்தையும் நோட் பண்றாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த வீட்டின் ஹவுஸ் ஓனர் வந்து வீட்டுக்குள்ளே வரமாட்டேங்கிறார். பெரும்பாலும் அந்த வீட்டுக்கு கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு மரத்து நிழல்ல சேர போட்டு உட்காந்துடுறாரு. ஒரு டீ கீ வாங்கி கொடுக்கன்னா கூட வந்து வாசல் கிட்ட வச்சுட்டு தம்பி டீயை வச்சு எடுத்துக்கோங்கிற மாதிரி கொடுத்துட்டு போயிடுறாரு. ஒரு தண்ணி கிண்ணி கேட்டா கூட வந்து தண்ணி குடம் எல்லாமே வெளியில தான் இருக்குது. வீட்டுக்குள்ளேயும் சரியான ரொம்பெல்லாம் பொருட்கள் எதுவுமே கிடையாதுங்க, எல்லாம் காலி பண்ணி வச்ச மாதிரி இருக்குது. இந்த இவ்வளவு சிம்டம்ஸையும் பார்க்கும்போது வந்து வடிவேலுக்கு வந்து உள்ளுணர்வு வந்து ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கு, என்னடா இது வித்தியாசமா இருக்குது, வீட்டுக்காரர் வீட்டுக்குள்ளே வரமாட்டேங்கிறாரு, என்ன வேலை நடக்குன்னு கூட பார்க்க மாட்டேங்கிறார், நம்ம வாட்டுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், சரி நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குதுங்க. அப்படி ஓடிக்கிட்டே இருக்கும்போது வந்து மதிய லஞ்ச் டைம் வந்துருச்சுங்க. அப்படி லஞ்ச் டைம் வரும்போது வந்து என்ன பண்ணிடுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வடிவேலு வந்து இந்த 2 பேரையுமே வாங்கப்பா அந்த மரத்து நிழல்ல உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காருங்க. அப்போ வந்து என்ன பண்ணிருக்காங்க, சதீஷும் முருகனும் வந்து இல்லைண்ணே உள்ள ஃபேனை போட்டு நம்ம ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸா இருக்கலாம்லானே, எதுக்குண்ணே மரத்துக்கு அங்கே வெளியில கூட்டு போறீங்க அப்படிங்கும்போது, எப்பா சொன்ன காரணம் இருக்கும் வாப்பா வெளியில உட்காந்து சாப்பிடுவோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலு அண்ணனும் வந்து இழுத்து கொண்டு வந்து வெளியில உட்கார வச்சு சாப்பிட வச்சிடுறாங்க. வெளியிலேயே தான் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. வீட்டுக்குள்ளெல்லாம் வேலை முல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் பண்ணி இப்போ ஒன்றும் இல்லை இங்கேயே ரெஸ்ட் எடுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க. அந்த ஒரு காரணத்துல அங்கேயே ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ரெஸ்ட் எடுத்து முடிச்ச உடனே வந்து அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து வேலையை எடுத்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. மறுபடியும் வந்து நல்ல விஷயத்தை வந்து நோட் பண்றாரு. வடிவேலுக்கு வந்து அன்றைக்கு பொழுது முழுவதுமே வந்து மனசுக்குள்ள ஏதோ மாதிரி இருந்திருக்கு. மற்ற யாருக்குமே வந்து அந்த 2 பேருக்கும் வேற எந்த ஒரு சிம்டம்ஸும் தெரியல, எதுவுமே தெரியலைங்க. அதற்கப்புறம் வந்து அன்றைக்கு வேலையை முடிச்சுட்டு வெளியில கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாலை ஒரு 6 மணிக்கு மேல வந்து கிளம்புறாங்க. அப்படி கிளம்பும் போது வந்து சதீஷும் முருகனும் வந்து ஒரு வாகனத்துல வந்து வண்டியை எடுத்துட்டு போயிடுறாங்க. வடிவேலு வந்து அந்த வீட்டு ஹவுஸ் ஓனர்கிட்ட வந்து கேட்டிருக்காரு, என்னென்னாச்சு இது எதுவும் துஷ்டி விடா இறப்பு விடா அப்படின்னு கேட்கும்போது வந்து அவர் வந்து கொஞ்சம் மெல்லிய குரலோட வந்து ஆமா தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவருக்கும் வந்து ஹவுஸ் ஓனருக்கு வந்து வீட்டுக்காரருக்கு வந்து வயசு ஒரு 55 வயசு வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால வந்து ஆமா தம்பி எப்படி கேட்கீங்க அப்படிங்கும்போது, இல்லை அமைப்பை பார்க்கல அப்படி தெரியுது, யார் இறந்து விட்டா அப்படின்னு கேட்கும்போது வந்து என் பையன்தான்ப்பா இறந்து விட்டான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தழுதழுக்க பேசியிருக்கிறாருங்க. என்ன காரணத்தினால இறந்து விட்டார் அப்படிங்கிற போது வந்து கயத்தை மாட்டிக்கிட்டான்ப்பா, அதாவது தூக்கு போட்டு இறந்து போயிட்டான்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது வடிவேலுக்கு வந்து ஒரு மாதிரி தெரிஞ்சிருக்கு. ஓ, அதனாலதான் நமக்கு ஏதோ சிம்டம்ஸ் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து வடிவேலு வந்து நினைச்சிருக்காரு. என்ன காரணத்தினால அண்ணாச்சிங்கும் போது இது குடும்ப விஷயம்ப்பா, இதை போட்டு கிளற வேண்டாம்ப்பா விடுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க. ரொம்ப மனசு உடஞ்சு பேசுற மாதிரி பேசியிருக்காங்க. சரி வீடெல்லாம் எதுக்கு இப்படி பூட்டி வச்ச மாதிரி ரொம்ப ஒற்றை அடைஞ்சு கிடக்கு அப்படிங்கும்போது, ஐயா இது இறந்து வந்து என் பையன் இறந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மாசம் வரைக்கும் கூட ஆகும்பா, ஒரு தீபாவளி சமயத்துல தான் என் பையனும் வந்து இறந்து போனார். மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என் மருமக வந்து மாசமா இருக்கக்கூடிய காரணத்தினால வந்து எடுத்து பண்ண முடியல, பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சோசியர்கள் எல்லாருமே சொல்லிட்டாங்க. அதனாலதான் குழந்தைலாம் பிறந்ததுக்கு அப்புறம் தான்ப்பா நான் இப்போ வந்து இது போல வந்து பாக்குறேன், பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு பூஜையெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குப்பா அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. ஆயிரம் குழப்பங்கள் கேள்விகளோட வந்து அப்படி கிளம்பி இருக்கிறாருங்க. பையனுக்கு வயசு என்னன்னு கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட அவருக்கு வந்து ஒரு 27 29 வயசுக்குள்ள இருக்குங்கிற மாதிரி தாங்க அந்த ஹவுஸ் ஓனர் சொல்லியிருக்காங்க. வடிவேலன்னு அவர் வாட்டி கிளம்பி போயிட்டாருங்க. அவர் கிளம்பி போயிட்டு அதற்கப்புறம் மறுநாளைக்கு வந்து விடிஞ்சிருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மறுநாளைக்கு வடிவேலை மட்டும் வேற இடத்துக்கு மேஸ்திரி மாத்திட்டாருங்க. ஆனா வடிவேல் வந்து ஒரு விஷயத்த வந்து மேஸ்திரிட்ட வந்து கேட்டிருக்காரு. என்னன்னா இது தூக்கு போட்ட வீடானா அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே வீட்டுக்கு போன உடனே கேட்டிருக்காரு கால் பண்ணி. காலையில உன்னை நான் வேற இடம் மாத்தி விட்டுறேன், பசங்கிட்ட எதையும் சொல்லிட்டு இருக்காரு, அவங்க பிற வேலைக்கு வரமாட்டாங்கப்பா, ஏற்கனவே ரொம்ப டிமாண்டா போய்கிட்டு இருக்கு, ஒர்க் பார்க்க ஆளு வேற கிடையாது, நீ துஷ்டி வீடு தூக்கு போட்ட வீடுன்னு சொல்லிட்டேன்னா வரமாட்டாங்கப்பா, அதனாலதான்ப்பா நானே வந்து எதையுமே சொல்லாம வந்து உங்களை கொண்டு போய் விட்டேன், சரி நீ எப்படியே கண்டுபிடிச்சிட்டே இருந்துட்டு போட்டு விடு, ஒன்றும் இதை பத்தி எதுவும் சொல்லிக்கிட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா கொஞ்சம் வயசு பசங்களா இருக்காங்க, இறந்து போன பையனும் கொஞ்சம் வயசு பையனா இருக்கா, எதுவும் பிரச்சனையாயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்ப அந்த காலத்துல போய் பேயாது பிசாசாது அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா நீ விடுப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து யார் மேஸ்திரி வந்து வடிவேல்கிட்ட வந்து கொஞ்சம் கடிஞ்சு பேசிட்டாரு. வடிவேலும் வந்து சரி எதுக்கு நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம ஏதாவது அந்த பசங்கிட்ட சொல்லி அவங்க லீவை போட்டுட்டாங்க போகல அந்த வீட்டுக்கு வேலைக்கு அப்படின்னா மேஸ்திரி நம்மளை வந்து கோவப்படுவாரு, சரி வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வடிவேல் அண்ணனும் விட்டுட்டாருங்க. மறுநாள் காலையில அதே மாதிரி இவங்க ஒரு 9 மணிக்கிட்ட வந்து அதே வீட்டுக்கு வந்து வேலைக்கு போறாங்க. இப்ப வடிவேல் அண்ணா வேற இடத்துக்கு போயிட்டாரு. அவருக்கு பதிலாக பன்னீர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 32 வயது 33 வயது வரைக்கும் இருக்கும் இருக்காங்க. அந்த ஒரு அண்ணனும் வந்து வேலைக்கு போறாங்க. இப்பயும் அதே போல வந்து அந்த 3 பேர் தாங்க அங்க வேலைக்கு போறாங்க அந்த துஷ்டி வீட்டுக்கு. யார் யாரு? முருகன், மேலும் வந்து சதீஷ் மற்றும் பன்னீர் அப்படிங்கக்கூடிய அந்த அண்ணன். அப்படி வேலைக்கு போன இடத்துல வந்து இன்னொரு விஷயத்தையும் வந்து இவங்க எல்லாருமே நோட் பண்றாங்க. அந்த அண்ணாச்சி வந்து பெரும்பாலும் அந்த மரத்துக்கு கீழே தான் இருக்காரு, இங்க வரவே மாட்டாரு, எதுவும் தேவைன்னா மட்டும் கொண்டு வந்து வாசல்ல வந்து குடுத்துட்டு போயிடுறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்களுக்குள்ள உள்ளுணர்வு தோணி இருக்குது. ஆனா இதுல இன்னும் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு மதியம் வரைக்கும் நல்ல முறையில தான் வேலையை போயிருக்குங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு லஞ்ச் டயத்துல வந்து அந்த பன்னீர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அண்ணன் வந்து நான் லஞ்ச் கொண்டு வரலப்பா, நான் கடையில போய் சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு போயிட்டாரு. இப்ப வந்து முருகனும் சதீஷும் மட்டும்தாங்க இருக்கிறாங்க. அந்த 2 நபருமே வந்து அந்த வீட்டுக்குள்ள வச்சுதாங்க இப்ப சாப்பிடுறாங்க. முந்தின நாள் வடிவேல் அண்ணன் வந்து வெளியில கூட்டு போயிட்டாரு. ஆனா இன்னைக்கு அந்த வீட்டுக்குள்ள வச்சு சாப்பிடுறாங்க. அப்படி சாப்பிடும்போது வந்து நல்லா ஒரு 1/4 மணி நேரத்துல சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபேனை போட்டுட்டு வந்து முருகன் வந்து வீட்டுக்குள்ள வந்து படுத்துடுறாரு. ஏன்னா பெரும்பாலும் வந்து 1 மணி நேரம் ரெஸ்ட் கிடைக்குங்க மதியம் லஞ்ச் டைம், அதுல கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பாங்க. அந்த மாதிரி தாங்க வந்து முருகன் வந்து அந்த ரூம்ல வந்து ஃபேனை போட்டு படுத்திருக்கிறாருங்க. இங்க குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, சதீஷ் அவங்க வந்து ஒரு காதலி ஒருத்தங்க இருக்காங்க. அந்த காதலிட்ட வந்து போன் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வெளியில போயிடுறாங்க. இது வந்து முருகனுக்கு தெரியாது. முருகன் வந்து நல்லா அசந்து தூங்கிக்கிட்டு இருக்கிறாருங்க. அப்படி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது சரியாக ஒரு 10 நிமிஷத்துல வந்து ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்திருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அந்த வீட்டுக்குள்ள வந்து லேசா முனங்கல் சத்தம் மாதிரி ஒரு மாதிரி முக்கிக்கிட்டு முணங்குத மாதிரி வந்து இருந்திருக்குது. ஒரு மதிய வேலைக்கு வந்து கிட்டத்தட்ட மணி வந்து ஒரு 2 மணி அந்த சம்திங்ல வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ப என்னடா இதுன்னு சொல்லிட்டு அப்படியே லைட்டா முழிப்பு தட்டி முருகன் வந்து அப்படி பாக்குறாருங்க. அந்த ஓடிக்கிட்டு இருக்கல ஃபேனு, அந்த ஃபேனுக்கு நேரா கீழே தாங்க படுத்திருக்கிறாரு. அப்படி ஃபேனை பார்க்கும்போது வந்து அதுல ஒரு நபர் வந்து கயறு மாட்டி தொங்கிக்கிட்டு அந்த ஃபேன்ல சுத்துற மாதிரி இருந்திருக்கு. இதை பார்க்கும்போது இவருக்கு வந்து பயம் ரேசா கிடையாது, பயங்கரமான ஒரு அச்சத்துல வந்து அலறி எந்திரிச்சு அப்படி பின்னாடி அப்படி உட்கார்ந்து கண்ணை தொடச்சிட்டு மறுபடி பாக்குறாரு. வெறும் சாதாரணமா பேன் மட்டும்தான் ஓடுது. இப்ப அவர் கண்ணுக்கு எதுவுமே தெரியல. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்தோட வந்து அப்படியே போன எடுத்து அப்படியே நோண்டிக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. மெதுவாக அவருக்கு எதிர்க்க இருக்கக்கூடிய ஒரு அறையின் கதவு வந்து அப்படியே மெல்லமா திறக்குதுங்க. அப்படி திறக்கும் போது வந்து அப்படி உத்து அப்படி பாக்குறாரு. அந்த அறைக்குள்ள வந்து லைட் எதுவும் போடல, கொஞ்சம் இருட்டி தான் கிடக்குது. அந்த அறை அப்படியே உத்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த வீடு வந்து கொஞ்சம் பழங்கால வீடு, கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி எடுத்து கட்டி இருக்கிறாங்க. அதனால வந்து அந்த ஒரு அறை மற்றும் வந்து இப்ப யாரு முருகன் பார்த்துக்கிட்டு இருக்க அந்த அறை வந்து கொஞ்சம் பழைய அறை மாதிரி இருக்கும், இருட்டாத்தாங்க இருக்கும். அப்படி அதை பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது வந்து உள்ள வந்து ஒரு நபர் வந்து தெளிவா நிக்கிற மாதிரி தெரியுதுங்க. ஆனா யாருன்னு தெரியல, உள்ள ஒரு நபர் இருப்பது போல தெரியுது. அப்ப உடனே ஒருவேளை வீட்டுக்காரரா இருக்குமா, இல்ல நம்ம ஃப்ரெண்டு சதீஷா இருக்குமா, சதீஷ் எங்க காணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்த்துட்டு ஒருவேளை சதீஷா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மாப்பிள்ள அங்க என்ன பண்ற சதீஷ், இங்க வாயா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காருங்க. சாதாரணமா தான் கூப்பிட்டுருக்காரு, வேற எந்த ஒரு சிந்தனையும் இல்லை. இது வந்து வந்து ஃபேன்ல வந்து தொங்குறதை பார்க்கும்போது பதறிட்டாலுமே வந்து அடுத்து வந்து ரிலாக்ஸ் ஆயிட்டாரு. ஏன்னா இது நம்ம கற்பனை அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டாரு. இப்ப உள்ள அறையில இருக்கக்கூடிய அந்த நபரை வந்து கூப்பிடுறாரு சதீஷ்ன்னு நினைச்சுக்கிட்டு. ஆனா அங்க இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கிடையாது. அங்க இருந்து அப்படியே வந்து அந்த உருவம் வந்து நின்னுகிட்டே இருக்கு. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட கூப்பிட நின்னுகிட்டே இருக்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாருங்க. யாரு முருகன். அந்த அறையை நோக்கி அப்படியே வாசல் கிட்ட போகும்போது இன்னொரு விஷயத்தை நோட் பண்றாருங்க. வெளியில வாசல் கிட்ட இருந்து ஒரு ஆள் வராங்க. அது யாருன்ட்டு இப்படி பார்க்கும்போது வந்து சதீஷ் வராருங்க. யாரு? முருகனுடைய நண்பர். உடனே வந்து சதீஷ் இங்க இருந்து வராருன்னா அப்ப இது யாரு, ஒருவேளை அந்த அண்ணாச்சியா சேப்பை பார்க்க அப்படி தெரியலையே, கொஞ்சம் வயசு மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு உள்ள போய் பாக்குறாருங்க. உள்ள யாருமே கிடையாது. லைட்டை போட்டு பாக்குறாரு, அப்பயும் உள்ள யாரும் கிடையாது. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து அப்ப இருந்தே வந்து கொஞ்சம் மனசுக்கு வந்து ஒரு நெருடலா இருந்திருக்குது, ஒரு மாதிரி இருந்திருக்கு. சரி பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம் இருந்துட்டு ரெஸ்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சு, 2:30 ஆயிருச்சு. வெளியில சாப்பிட போன அந்த பன்னீர் அண்ணன் வந்துட்டாங்க. அப்படியே வேலையை வந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க. இப்ப ஆளாளுக்கு ஒவ்வொரு அறையில வந்து பெயிண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வந்து நம்ம முருகன் ஒரு அறையில நின்று பெயிண்டிங் பண்ணிட்டு இருக்கிறாருங்க. அப்படி பெயிண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அவருக்கு பின்னாடி வந்து ஒரு உருவம் அப்படியே கிராஸ் பண்ண மாதிரி இருந்திருக்குதுங்க. ஒரு அறையில அவர் தனியா நின்று பெயிண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வந்து என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திரும்பி பாக்குறாங்க, யாருமே கிடையாது. அப்படியே சுத்தி முத்தி அப்படியே பாக்குறாருங்க, எதுவுமே யாருமே கிடையாது. பின்னாடி யாருமே இல்லை அப்படிங்கிறத உணர்ந்துகிட்டு அவர் வந்து அப்படியே ஒரு யோசனையிலே வந்து சரி வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து சீலிங் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காருங்க. மேல வந்து சீலிங்க்கு பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி சீலிங் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது வந்து தரையில நின்று யாரோ முணங்கிக்கிட்டு இருப்பது போல தெரியுது. யாரா இது அப்படின்னு சொல்லிட்டு குனிஞ்சு பார்க்கும்போது அவர் கண்களை அவராலே நம்ப முடியலைங்க. நடுங்கி நடுங்கி போயிட்டார். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கீழே வந்து ஒரு நபர் வந்து படுத்திருப்பது போல தெரியுது. அந்த நபர் வந்து நாக்கு அப்படியே வெளியில தள்ளுன மாதிரி வந்து கண்ணு மொழியெல்லாம் பிதுங்கின மாதிரி வந்து ஒரு மாதிரி வித்தியாசமான வெளிரிய ஒரு தோற்றத்தோட வந்து ஒரு வாலிபர் வந்து கீழே படுத்திருப்பது போல தெரியுதுங்க. எப்படி ஒருத்தர் தூக்கு மாட்டி இறந்தார் அப்படின்னா கீழே படுக்க வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த ஷேப்ல இருப்பது போல இருக்குது. இதை பார்த்த உடனே மிரண்டு போயிட்டாருங்க. அந்த கோக்காளி விட்டு கீழே இறங்கும் போது கோக்காளி சாஞ்சு கீழே விழுந்துட்டாருங்க. கையில கொஞ்சம் அடிபட்டு கை வந்து கொஞ்சம் பிறண்டுருச்சு, பிசைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாங்க. சதை உடைவு மாதிரி ஆயிப்போச்சு. இவரால் நிக்க முடியல. சத்தத்தை கேட்டு ரெண்டு ரூம்ல இருந்த அந்த ரெண்டு நண்பர்கள் யாரும் அந்த பன்னீர் அண்ணனும் சரி சதீஷும் சரி ஓடியாந்து வந்து என்னடா ஆச்சு என்ன அப்படிங்கும் போது வந்து தன் நடந்த விஷயத்தை எதையுமே சொல்லலாங்க. மிரண்டு போய் அப்படியே போய் தவிச்சுக்கிட்டு நிக்காரு. பேசக்கூட முடியல. நான் எழும்பலாங்க, நாவே பேசுறதுக்கே வரமாட்டேங்குது. அப்படியே வந்து நண்பர்கிட்ட வந்து சதீஷ்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி கீழே விழுந்துட்டா கோக்காளி சாஞ்சிருச்சா கை வலிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு, சரி வா ஹாஸ்பிட்டல் போலாமாடா அப்படிங்கும்போது மேஸ்திரிக்கு முத கால் பண்ணி சொல்லிருங்கன்னு சொல்லி பன்னீர் அண்ணன் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பன்னீர் அண்ணனும் வந்து கால் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க மேஸ்திரிக்கு. அப்ப மேஸ்திரி வந்து பார்த்து வேலை பார்க்க வேண்டாமாப்பா, என்னப்பா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஹாஸ்பிட்டல் கூட்டு போப்பா நான் வாரேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சதீஷை தான் கூட்டு போக சொல்லியிருக்காங்க. பன்னீர் நீங்க கொஞ்சம் அந்த ரூமை மட்டும் முடிங்க, நான் கொஞ்சம் நேரத்துல நான் வாரேன், இது ஹாஸ்பிட்டலில் போய் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வருவோம் பார்த்துக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர் அண்ணன் மட்டும்தாங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவ்வளவு விஷயம் நடக்குது இல்லையா, வீட்டுக்கு வெளியில நின்று தான் பேசிக்கிட்டு இருக்காரு. யாரோ அந்த ஹவுஸ் ஓனர், என்னாச்சு தம்பி என்ன ஏது அப்படின்னு சொல்லி சத்தம் கேட்டு பயந்து ஓடியாந்தாலும் உள்ள வரலங்க. வீட்டு வாசலுக்கு வெளியிலே வந்து நின்றுதாரு. நின்று அப்படியே பேச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து சரி பார்த்து போயிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கையில இருக்கக்கூடிய ஒரு ஏதோ ஒரு ரூபாயை வந்து செலவுக்கு வந்து கொடுத்து விட்டுருக்காங்க அந்த ஹவுஸ் ஓனர் வந்து யாரும் முருகன் கையில. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிக்கிட்டு போயிருக்காங்க. அதற்கப்புறம் வந்து பன்னீர் மட்டும் தாங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அண்ணன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது வந்து இவங்க வந்து பெயிண்டை வந்து அங்கங்க வச்சுட்டு போயிட்டாங்க இல்லையா, விழுந்த அவசரத்துல அப்படியே போயிட்டாங்க இல்லையா. இவர் வந்து ஒரு அறையில அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது வந்து கடமுடான்னு ஒரு சத்தம் வந்து கேட்டிருக்குது பன்னீர் அண்ணனுக்கு. உடனே பன்னீர் அண்ணன் வந்து என்னடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெளியில வந்து பார்க்கும்போது அவங்க வச்சுட்டு போன அந்த ரெண்டு பெயிண்ட் வாளியுமே வந்து கீழே வந்து சிந்தி இருக்குதுங்க. என்னடா இது, ஐயோ கீழே சிந்திருச்சே, தளமெல்லாம் பாழா போயிருமே, இதை நம்ம அள்ளி ஊத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு என்ன பண்றாரு, ஒரு துணியை எடுத்து ஒரு ப்ரெஸ்ஸை எடுத்து வலிச்சு வலிச்சு வாளியில ஊத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஊத்திக்கிட்டு இருக்கும்போது வந்து யாரோ இவருக்கு பின்னாடி கிராஸ் ஆன மாதிரி இருந்திருக்குது. ஒருவேளை வீட்டுக்காரரா இருக்குமோ, வீட்டுக்காரர் பார்த்தா கூட திட்டுவார், இந்த மாதிரி பெயிண்டை கொட்டிட்டோம் நம்ம தான் கொட்டிட்டோம்னு நினைச்சு இது எப்படி விழுந்ததுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திரும்பி பாக்குறாங்க. பின்னாடி யாருமே கிடையாது. பன்னீர் வந்து சரி ஏதோ நம்ம கற்பனையா இருக்கும், வெளியில யாராவது நடந்து போனா அந்த மாதிரி வந்து கிளார் அடிச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருக்கிறாருங்க பன்னீர் அண்ணே. அதுக்கப்புறம் அப்படியே அள்ளி ஊத்திட்டு அதுக்கப்புறம் ஒரு ஓரமா வச்சுட்டு மறுபடியும் பெயிண்டிங் வேலை பார்க்கலாம்னு சொல்லிட்டு மேலே ஏறி அவர் வந்து அந்த ரூமுக்கு பெயிண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கோக்காளி மேல வந்து ஏறுறாருங்க. அப்படி ஏறும்போது ஒரு விஷயத்தை நோட் பண்றாரு. இவரை வந்து ஒரு அறையில இருந்து யாரோ உத்து பார்த்துக்கிட்டே இருப்பது போல தெளிவா தெரிய வந்திருக்குதுங்க. இதை பார்க்கும்போது வந்து யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பாக்குறாருங்க. வினோதமா தெரியுது, ஒரு கொஞ்சம் வயசு பையன் நிக்கிற மாதிரி தெரியுது பன்னீர் அண்ணனுக்கு. உடனே இறங்கி யார் பண்ணீங்க, என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க அந்த அறையில அப்படிங்கும் போது, ஏன்னா பன்னீர் அண்ணனுக்கு ஒரு விஷயம் தெரியுது, இங்க ஒரு பெருசு மட்டும்தான் இருக்காரு, வேற யாருங்க வரல, அந்த பெருசும் வாசலோட நின்றுவாரு அப்படிங்கிற விஷயம் தான் தெரியுது. பன்னீர் அண்ணனுக்கு இங்க நடக்கக்கூடிய எந்த ஒரு சமாச்சாரமும் தெரியாதுங்க. அந்த ஒரு காரணத்தால யார் இது அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி போய் பார்க்கும்போது இவர் வந்து மிரண்டு போயிட்டார் அப்படின்னு தாங்க சொல்லணும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அந்த நபர் கரெக்டா இவர் யார் நம்ம முருகன் பார்த்தாரு இல்லையா, அதே மாதிரி நாக்கெல்லாம் வெளியில தொங்குன மாதிரி வந்து ஒரு ஓரமா நின்னுக்கிட்டு இருக்காருங்க. இதை பார்க்கும்போது அந்த சேப்பை பார்க்கும்போதே புரிஞ்சுக்கிட்டார், கண்டிப்பா இது மனிதன் கிடையாது, வேற ஏதோ ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மிரண்டு போய் வெளியில வந்து நின்னுட்டாருங்க. வெளியில வந்து நின்று வீட்டை விட்டு அப்படியே வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டே இருக்காரு பன்னீர் அண்ணே. இவ்வளவு விஷயமும் இவங்க எல்லாரும் கிளம்பி போன ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே நடக்குதுங்க. அப்ப வந்து உடனே என்ன தம்பி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹவுஸ் ஓனர் கேட்கும்போது வந்து ஒரு நிமிஷம் என்னாச்சு இங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. அவர் வந்து வந்து என்ன தம்பி என்ன தம்பின்னு ஓடியாந்துருக்காருங்க. ஓடியாந்து வந்து ஒரு 55 வயசு இருக்குங்க. வந்து என்னன்னு சொல்லி கேட்டிருக்காரு அந்த நபர், அந்த பெரியவர். உடனே வந்து உள்ள யார் இருக்கா, எனக்கு ஒரு வித்தியாசமா ஒரு காட்சி ஒண்ணு பார்த்தேனா அப்படிங்கும்போது வந்து அப்படியே கம்முன்னு முழுங்கி முழுங்கி ஏதோ பேசுறாரு அந்த பெருசு. ஒன்றும் இல்லை தம்பி, பெயிண்டிங் வேலை தானே பாருங்க தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எனக்கு இன்னும் ஒரு 4 நாளையில வந்து இந்த ரூம் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்பா, கொஞ்சம் பூஜை பண்ணணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த பெரியவர் வந்து உளர ஆரம்பிச்சிட்டாருங்க. ஏன்னா இங்க என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு பன்னீர் அண்ணன் எதுவுமே கேட்கல. ஆனா அந்த பெரியவர் வந்து பூஜை பண்ணணும், இங்க ஏதோ ஒண்ணு தெரியுது, இங்க ஒரு பையன் விழுந்திருக்கான், இவன் நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது வீட்டுக்குள்ள இவர் வரமாட்டேங்கிறார் அப்படிங்கும்போது என்ன நடந்தது சொல்லுங்க அண்ணாச்சி அப்படிங்கிற மாதிரி வந்து பன்னீர் அண்ணன் வந்து கேட்கிறாருங்க. இந்த மாதிரி நான் ஒரு ஆளை உள்ள பார்த்தேன், உள்ள அதற்கப்புறம் வந்து எனக்கே மிரண்டு விட்டு அந்த ஆள் வச்சகன்னு வாங்காம என்னை பார்த்துச்சு. கொஞ்சம் பின்னாடி வந்துட்டு அடுத்து மறுபடியும் லேசா அப்படி எட்டி பார்த்து அந்த இடத்துல அந்த ஆள் இல்லைங்கிற மாதிரி சொல்லும் போது வந்து அந்த பெரியவருக்கு புரிஞ்சுக்கிடுச்சு, என் பையனோட உருவம் தான்ப்பா அது அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுதுருக்காரு. என்ன என்னாச்சு ஆச்சு என்ன ஏதுங்கிறத வந்து பொறுமையா உட்காந்து வந்து பன்னீர் அண்ணன் வந்து கேட்கிறாருங்க. அப்படி பன்னீர் அண்ணன் கேட்கும்போது முந்தின நாள் வடிவேலு அண்ணனாவது பொத்தாம் போக்கா கேட்டாரு, என்னத்தையும் ஒன்று ரெண்டா சொல்லிட்டு போயிட்டாரு. இப்ப பன்னீர் அண்ணன் நேருக்கு நேரா பார்த்துட்டேன் இந்த மாதிரி, அதனாலதான் அந்த பையங்களுக்கு ஏதோ நடந்திருக்குங்க மாதிரி எல்லாம் சொல்லி கேட்கும்போது வந்து உள்ளதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாருங்க. எனக்கு எப்படியாவது முடிச்சு கொடுத்துருங்கப்பா அந்த அறையை, ஏன்னா இவ்வளவு விஷயத்தையும் உங்ககிட்ட மறைச்சு நான் வந்து வேலை வாங்க முடியாது, நடந்த விஷயம் இதுதான் சொல்லிட்டு ஒண்ணு ஒன்னா சொல்றாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, எனக்கு 27 வயசு பையன் ஒரு பையன் இருக்கிறான்ப்பா, அடுத்து 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க, ரெண்டுமே வந்து மூத்தது, இந்த பையன் தான் கடைக்குட்டி, இவனுக்கு கல்யாணம் முடிஞ்சு மனைவி வந்து கர்ப்பமா இருக்காங்கப்பா, மாசமா இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாசமா இருக்கும்போது ஒரு தீபாவளி நேரத்துல குடும்பத்துக்குள்ள உள்ள ஒரு சின்ன மனஸ்தாபத்துல வந்து என் பையன் வந்து கயத்தை போட்டுக்கிட்டான்ப்பா. மருமக மாசமா இருக்கக்கூடிய காரணத்துல வந்து பையன் இறந்ததுக்கு வந்து ஈமச்சடங்கு வந்து எங்களால முழுமையா செய்ய முடியல. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த புள்ள வந்து கர்ப்பமா இருக்குது, குழந்தை பெத்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த மாதிரி சடங்கெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சோசியர் சொல்லிட்டாங்கப்பா. மேலும் வந்து இந்த வீட்டுக்குள்ள வந்து என் பையன் இறந்து போன அந்த ஒரு 16ஆம் நாள் தான் நாங்க காரியம் பண்ணலாம்னு தான்ப்பா இருந்தோம். அதற்கு முன்பு எங்களுக்கு ஒரு சில வேலைகள் வந்து சிம்டம்ஸ் வந்து தெரிய ஆரம்பிச்சது, என் பையனுடைய ஆன்மா அங்க இருக்குன்னு சொல்லிட்டு எங்களாலே நிம்மதியா இருக்க முடியல. எங்க பையனுடைய ஆன்மா அந்த பாடுபடுத்த ஆரம்பிச்சிருச்சு. எங்களை மட்டும் இல்லை, என் பிள்ளைங்க, அதாவது பெண் பிள்ளைங்க எல்லாரையுமே வந்து படாத பாடுபடுத்த ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதான் வந்து சோசியரை பார்க்கும்போது 16வது நாள் காரியம்லாம் நீங்க பண்ணக்கூடாது, குழந்தை பிறக்கணும், மேற்கொண்டு வந்து ஒரு சில பூஜைகள்லாம் நான் செஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்க காரியம் பண்ணணும், இப்போதைக்கு வந்து 2 மாசத்துக்கு வந்து உங்களுக்கு ஒரு அடப்பு மாதிரி இருக்குங்கிறத வந்து சொல்லி முடிச்சிருக்கிறாருங்க அந்த சோசியக்காரர் மாதிரி இருக்கக்கூடிய அந்த நபர். மாந்திரிகர்னு சொல்லி வச்சுக்கலாமே, அந்த மாந்திரிக வேலையும் கொஞ்சம் நல்லா பாப்பாராங்க. அந்த காரணத்தினால அவர் சொல்றதை அப்படியே கேட்டுட்டு தான் 2-3 மாதமா வந்து இந்த வீடு பூட்டியே கிடக்குதுங்க. யாருமே இந்த வீட்டுக்கு வரமாட்டாங்களாங்க. மேலும் வந்து ஒரு அன்டைம்ல ஒரு சாமத்து வேலையா இருக்கட்டும், ஒரு உச்சி வெயில் மதிய வேலைக்கே கூட வீட்டுக்குள்ள வந்து எந்த ஒரு பொருள் இல்லாட்டியும் கூட வந்து உருட்டுற மாதிரி சத்தம் கேட்கும். மேலும் வந்து என் பையன் அழுகுரல் சத்தம்லாம் அடிக்கடி கேட்டிருக்கு, நானே கேட்டிருக்கேன்ப்பா. அதாவது இறந்து போன பையனுக்கு வந்து 2 அக்காமார்கள் இருக்காங்களாம். அக்கா வீட்டுக்காரரு மேலும் வந்து மச்சினராகி அந்த இறந்து போன பையனுக்கும் ஏதோ வாக்குவாதமாங்க, சொத்து பிரச்சனையில தான் வந்து பயங்கரமான ஒரு தகராறுங்க. அந்த பழைய வீடை எடுத்து கட்டுறதே வந்து இந்த பையன் தான் எடுத்து கட்டி இருக்கிறாப்புல, இறந்து போன பையன். அந்த ஒரு காரணத்தினால வந்து இந்த வீடு எனக்கு தான் சொந்தங்கிற மாதிரி இருந்தாலும் வந்து அந்த 2 பெண் பிள்ளைங்களுடைய கணவர்மார்களும் உங்களுக்கும் பங்கு உண்டு, போய் வாங்கிட்டு வாங்கங்கிற மாதிரி வந்து ஏகப்பட்ட குழப்பங்கள் சூழ்நிலைகள் நிலவக்கூடிய காரணத்தினால தாங்க வந்து இந்த பையன் வந்து தூக்கு மாட்டி இறந்திருக்காரு அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து எல்லாமே வந்து பன்னீரண்ணன்ட்ட வந்து சொல்லியாச்சு. அந்த ஒரு காரணத்தினால அது என் வீடு அப்படிங்கிறத நிரூபிக்கும் விதமா தான் வந்து அடிக்கடி என் பிள்ளையோட ஆன்மா வந்து தத்ரூபமா நானே 2-3 முறை பார்த்துட்டேங்க. ஒரு அன்டைம் நேரத்துல வந்து யாருமே இங்க வந்து இருக்கவே முடியாதுங்க. அழுகுரல் சத்தம் பயங்கரமா கேட்கும். ஒரு மதிய வேலையில கூட வந்து இங்க வந்து யாரோ உலாத்திக்கிட்டு இருப்பது போல தெரிய வரும். அப்படியே பார்த்தோம்னா நிழல் மாதிரி இருக்கும், என் பையனுடைய உருவம் அப்படியே தெரியும்ப்பா. அந்த ஒரு காரணத்தினாலதான்ப்பா நாங்க வந்து இங்க யாருமே தங்கலப்பா, 2 மாசமா பூட்டி கிடந்த வீடுப்பா. அதனாலதான் இப்ப உங்களை பெயிண்டிங் வேலைக்கு பார்க்க சொல்றோம்ப்பா, எப்படியாவது எனக்கு இந்த ஒரு 4-5 நாள்ல முடிச்சு கொடுத்துருங்கப்பா அப்படிங்கும்போது இவ்வளவு விஷயம் தெரிஞ்சு அவர் வந்து பன்னிரெண்டு வேலை பார்ப்பாரா? அதற்கப்புறம் மிரண்டு போய் மேஸ்திரிக்கு சொல்லி மேஸ்திரி வந்து அந்த அண்ணாச்சியை வந்து சத்தம் போட்டு சொல்லாம இருந்தீங்கன்னா நான் முடிச்சு கொடுக்காம தானே சொல்லியிருந்தேன். ஏன்னா ஒரு லம்ப் அமௌண்ட்ல வந்து அந்த கான்ட்ராக்டை வந்து அந்த மேஸ்திரி வந்து பேசி முடிச்சிருக்காரு, எப்படியாவது உங்களுக்கு வீட்டை வந்து முடிச்சு கொடுக்குறேங்க மாதிரி. அதனாலதான் வேலைக்காரங்கிட்ட கூட வந்து எதுவுமே சொல்லாம கொண்டு போய் வீட்டு வேலைக்கு கொண்டு போய் விட்டாச்சுங்க. ஆனா இருந்தாலும் வந்து அந்த மேஸ்திரி என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எல்லாரும் வந்து ஒரே நாள்ல நாங்க இருந்து நல்ல முறையில ஒரு 2 நாள்ல இருந்து முடிச்சு கொடுத்துட்றோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய 10 பேரையும் வந்து ஒரு 2 நாள் 3 நாள் அங்கேயே வேலை பார்த்து அதற்கப்புறம் முடிச்சு கொடுத்துருக்காங்க. சும்மா ஒன்றும் கிடையாதுங்க, தனியா வந்து அங்க யாருமே வேலை பார்க்க முடியாது. ஒவ்வொரு அறையிலையும் 2-3 பேர் வந்து நின்று தாங்க வேலை பார்த்துருக்காங்க. அதற்கப்புறம் வந்து வீட்டுக்கு வெளியில எல்லாம் அவுட்டர்லாம் அடிச்சு கொடுத்துட்டு ஒரு 3 நாள் 4 நாட்கள்லேயே வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு அதற்கப்புறம் அவங்க வந்து போயிட்டாங்களாங்க. அதற்கப்புறம் அந்த மாந்திரிகரையும் கொண்டு வந்து ஒரு சில பூஜைகளெல்லாம் செஞ்சு அதற்கப்புறம் அந்த பையனின் ஆன்மாவுக்கு வந்து ஈமச்சடங்கெல்லாம் வந்து அதற்கப்புறம் தான் செஞ்சிருக்காங்க. அதாவது ஈமச்சடங்கு எல்லாம் முடிச்சிருந்தாலும் கூட செய்ய வேண்டிய காரியங்களை வந்து அதற்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா செஞ்சிருக்காங்க. இது எல்லாத்தையுமே வந்து யார் விசாரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த முருகன் அப்படிங்கக்கூடிய நமது சேனலின் சப்ஸ்கிரைபர் தாங்க இவ்வளவு விஷயத்தையும் அவருக்கும் இந்த சம்பவம் நடந்திருக்குது இல்லையா, இவ்வளத்தையும் வந்து தெளிவா விசாரிச்சு, ஏன்னா பெயிண்டிங் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து இந்த வீட்டுல என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து விசாரிச்சு அதற்கப்புறம் தாங்க நமக்கு இந்த சம்பவத்தை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க நண்பர்களே. மேலும் அதற்கப்புறம் வந்து அந்த வீட்டுல வந்து குடியிருந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு 2 மாதம் வரைக்கும் அதற்கப்புறம் வந்து அந்த வீட்டுல வந்து குடியிருக்க முடியலையாங்க. அதற்கப்புறம் கேரளால இருந்து ஏதோ ஒரு மாந்திரியரை கொண்டு வந்து ஏதோ ஒரு சில பூஜைகள் எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த வீட்டை வந்து இப்ப வாடகைக்கு விட்டுருக்காங்களாங்க. வெளியில இருந்து தான் ஒரு சில நபர்கள் வந்து வாடகைக்கு வந்து இருக்கிறாங்களாம். ஆனா அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கிற மாதிரி எனக்கு எதுவும் தெரியல நண்பா அப்படிங்கிற மாதிரி நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பி வச்ச முருகன் வந்து சொல்லி முடிச்சிருக்கிறாங்க நண்பர்களே. மேலும் இந்த சம்பவம் எப்படி இருந்தது அப்படிங்கறத வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லிட்டு போங்கள் என் அருமை நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் இப்போ வரைக்கும் நீங்க நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. உங்கள் வாழ்விலும் இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய அந்த raja story அப்படிங்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜா கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனல்ல அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்துகிறேன் நண்பர்களே. மேலும் நன்றி, வணக்கம். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.